சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா. நாட்டு குதிரையில் ஆண் குதிரை இதனுடைய டீட்டெயிலை பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோ பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா கலர் செவலையில் சொரங்கு. முன்னால் பார்த்தீங்கன்னா வெள்ளை மேலே நெத்தியிலேருந்து ரெண்டு முக்குலேயும் இறங்கியிருக்குது. பியூர் ஒரே கோட்டில் வெள்ளை இறங்கியிருக்கு. ஒம்பது சுழி சுத்தம். குழாம்புக்கு மேலே நாற்பத்தாறு இன்ச்சு இருக்குது. வண்டியில் போகக்கூடிய குதிரை, புது வாய். இது இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் இருக்குது. இதனுடைய விலை பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. சுழியும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். அவங்க சொல்கிறத அந்த உண்மைத்தன்மைங்கிற நம்பி தான் நாங்கள் இதில் சொல்கிறோம். இடத்தையும் சொல்கிறோம், அவங்க நம்பரையும் டைரெக்டாக கொடுக்குறோம். நீங்கள் போய் நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், சுழியை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிட்டு வாங்க. நான் தகவலாக தான் கொடுக்குறேன். குதிரை நல்லா இருக்குது, டபுள் ஒன் பாடியில் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன். உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே channel Babu T N twenty nine YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும்.